அஷ்டமா சித்திகள். சித்திகளை 8 வகையாக சொல்கிறார்கள். இதை அஷ்ட சித்திகள். உடலில் உள்ள 7 சக்கரங்களை யோக சாதனை எழுப்பும் போது அஷ்ட சித்திகளை பெற முடியும். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். அனிமா மிக சிறிய தோற்றம், மகிமா மிகப்பெரிய தோற்றம், லகிமா காற்றை விட லேசான தன்மை, கரிமா கனமான எடையாக மாறுவது, பிராப்தி எல்லா லோகத்தையும் அடைவது, பரகாமியம் கூடு விட்டு கூடு பாயும் தன்மை, ஈசத்துவம் 5 பூதங்களை கட்டுப்படுத்தும் தன்மை, வசித்துவம் நினைத்த உருவத்தை அடையும் தன்மை. இதே போன்று 10 வகை சித்திகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ளது. அனுரமிமல்னவம் பசி தாகம் உணராமல் இருப்பது, தூர சிரவணம் தூரத்தில் நடப்பதை கேட்பது, தூர தரிசனம் தூரத்தில் நடப்பதை பார்ப்பது, மனோஜ்வம் நினைத்த இடத்திற்கு செல்வது, காமரூபம் வேண்டிய உருவத்தை பெறுவது, பரகாய பிரவேசம் கூடுவிட்டு கூடு மாறுவது, ஸ்வசண்டமிருக்யு விரும்பிய பொழுது மரணம் பெறுவது, சக கிரீட அனுகர்ச்சனம் தேவலோகம் சென்று வருவது, சங்கலப சமசித்தி எடுத்த காரியத்தை சரியாக முடிப்பது, ஆக்ஞா அபராஜித் அனைவரையும் கீழ்ப்படிய வைப்பது. இது மட்டுமில்லாமல் திருமூலர், வள்ளலார், அகஸ்தியர், போகர் போன்ற சித்தர்கள் 64 சித்திகள் உள்ளன என்றும், பதஞ்சலி சித்தர் 68 சித்திகள் உள்ளன என்றும் கூறுகின்றனர்.